அடுத்தபடியாக சமகாலத்தில் இருந்த நாவுக்கரசர் அப்பர் பெருமான் வருகிறார். அவர் சமணத்தில் உழன்றார், இங்கே வந்தார். அது திருவிசுப்பாவிலையும் சேந்தனார் சொல், அல்லியம்பூம்பழனத்து ஆமூர் நாவுக்கரசை செல்ல நெறிவகுத்த சேவகன். யார்? நம்ம பெருமான். அங்கேருந்து அவரை நெறி தந்து வழி தந்து ஆட்கொண்டு சைவத்தில் மீளவும் கொண்டாந்து வச்சார். அவருடைய பாடல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெஞ்சராமாக இருக்கும். எஜமான்ட்டு சம்பளம் கொஞ்சம் ஏற்றி கொடுங்களேன் சார், போனஸ் கொஞ்சம் கூ கூட்டி கொடுங்களேன், இன்றைக்கி ஒரு நாள் லீவ் கொடுங்களேன், ஒரு மாதம் லீவ் கொடுங்க, மக ஊர்லேருந்து வந்திருக்கா, இப்படிலாம் நம்ம எப்படி முதலாளிகிட்ட கெஞ்சுவோமோ அதுபோல் அப்பர் பெருமான் பெருமானிடத்திலே கெஞ்சுவார். பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம். இது எப்படி இருக்குது இவர் போடுற அப்ளிகேஷன்? ரொம்ப தாழ்மையாக சொல்லணும். ஒருத்தர் ஒரு உதவி கேட்குறேன்னா பணிவாக தான் கேட்கணும். இது மகாபாரதத்தில் தர்மர் ஒரு வேலை விட போகிறார் கிருஷ்ண பரமாத்மாவை. நல்ல உயர்ந்த பரமாத்மா இல்லையா, அவரை வேலை சொல்லும்போது எப்படி சொல்லணும்? ஏ கிருஷ்ணா இங்கே வா, எனக்காக தூது போன்னு கமாண்ட் பண்ணி சொல்ல முடியுமா? என் பொருட்டு நீர் தூது நடந்து அருளி. அந்த வார்த்தையை பாருங்க, அப்படியே பெக்கிங்காக இருக்கும். அப்படி தாழ்ந்து தன்னை தாழ் நிலையிலே நின்று பகவானிடத்தில் சொல்லுகிறார் தருமர். அதுபோல் இங்கே சுந்தரமூர்த்திக்காக தூது போனார். அது ஒரு பக்கம் பின்னால் இருக்கட்டும். இப்போ அவருடைய வரலாறே நான் சொல்ல போகிறதில்லை, எல்லாருக்கும் தெரியும். இதுகாரும் ஓதுவாமூர்த்திகளெல்லாம் அந்த பாடல்களை பண்பொருந்த பாடி நம்மையெல்லாம் வசப்படுத்தியிருக்கிறார்கள். இப்போ அப்பர் சுவாமிகள் நமக்கு என்ன பண்ணாருன்னா கெஞ்சுறார் பெருமானிடத்தில். எத்தனை இடத்துல கெஞ்சுவார்? வேதாரண்யத்தில் பாடிக்கிட்டே வர்றாரு, கதவை திறக்கணும். எட்டு பாடல் வந்தாச்சு, கொஞ்சம் கோபம் வருது. இரக்கமொன்றிலீர், உனக்கு இரக்கமே இல்லையா? இரக்கமே வடிவானவனை பார்த்து இரக்கம் ஒன்றிலீர்னு சொல்கிறார். இதெல்லாம் அப்பர் சாமியினுடைய நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு இங்கே சுந்தரர்கிட்ட வரணும், மேஜராக அங்கே வரணும், இதை சொல்லிட்டு அங்கே வரணுமேங்கிறதுக்காக வந்தேன்.